அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளுக்கும் காலாண்டு விடுமுறை முடிந்துள்ள நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பதில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு காலாண்டு விடுமுறை முடிந்துள்ள நிலையில் பள்ளிகள் திறப்பதில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு காலாண்டு விடுமுறை கடந்த மாதம் செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் விடப்பட்டது. அதன்படி செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஆனால் காலாண்டு தேர்வுக்கு பின் அளிக்கப்படக்கூடிய விடுமுறையில்தான் மாணவர்களின் விடைத்தாள்களை ஆசிரியர்கள் திருத்த வேண்டி இருந்தது. இதனால் காலாண்டு விடுமுறையை மேலும் நீட்டிக்க வேண்டும் என ஆசிரியர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன்படி அக்டோபர் 3ஆம் தேதிக்கு பதில் அக்டோபர் 6ஆம் தேதி வரை காலாண்டு விடுமுறையை நீட்டித்து பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் அக்டோபர் 7ஆம் தேதி அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட உள்ள நிலையில் தற்போது முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அதன்படி பள்ளிகளில் வகுப்பறைகள் உள்பட வளாகம் முழுவதும் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். பள்ளிகள் திறக்கப்பட்ட முதல் நாளிலேயே மாணவர்களுக்கு மதிப்பீடு செய்யப்பட்ட காலாண்டு தேர்வு விடைத்தாள்கள் விநியோகிக்கப்பட வேண்டும். அதே போன்று இரண்டாம் பருவத்துக்காக பள்ளிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பாட நூல்களும் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். தற்போது பல மாவட்டங்களில் மழை பெய்து வருவதால் மாணவர்களின் நலன் கருதி அந்த நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும். இது தவிர இரண்டாம் பருவத்துக்கான கற்றல் கற்பித்தல் செயல் திட்டங்கள், கலை திருவிழா போட்டிகளுக்கான நடைமுறைகள் ஆகிய பணிகளையும் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றி செயல்படுமாறு தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் மாணவர்களின் நலன் கருதி கனமழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என கூறப்படுகிறது.